தம்ப்நெயில் பார்த்து எல்லோரும் யோசிச்சுட்ருப்பீங்க, எதை யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, என்னடா தம்ப்நெயில் இப்படி போட்டிருக்காங்களே அப்படின்னு யோசிப்பீங்க. ஆமாங்க, சில விஷயங்கள் வந்து சில பேர்கிட்ட நம்ம சொல்லாமல் இருக்க வரைக்கும் நமக்கு நல்லது. அது என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, மெயினாக பண விஷயந்தாங்க. நம்ம சம்பளத்தை வந்து யார்கிட்டேயுமே சொல்லாதீங்க. குறிப்பாக இப்போ சொந்தக்காரங்களே கேட்டால் கூட மெயினாக சொல்லாதீங்க யார்கிட்டேயுமே. இப்போது நம்ம சம்பளத்தை வச்சு தான் நம்மளோட வருமானம், நம்மக்கிட்ட இருக்க பணத்தை வச்சு தான் நம்மளுக்கு ஒரு மதிப்பு மரியாதையே கொடுக்குற காலம் இது. அப்போது நீங்கள் வந்துட்டு அவங்க கேட்குறாங்கன்னு நீங்கள் உண்மையாக உங்கள் சேலரியை சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, இப்போது உங்கள் சேலரி கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னா அதை சொல்லும்போது உங்களுக்கு அங்கே சுத்தமாக வேல்யூ இல்லாமல் போகும். என்னடா இது, இவங்க இவ்வளோ கம்மியாக சம்பளம் வாங்குறாங்களா அப்படின்னு நம்மளை ஒரு மாதிரி இளக்காரமாக பார்ப்பாங்க. இதுவே நீங்கள் நிறையா சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பொறாமப்படுவாங்க. இவ்வளோ சம்பளம் வருதா, இவ்வளோ பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ காசு வருது இவங்க கிட்ட, இவங்களுக்கெல்லாம் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி அதுக்கும் பேசுவாங்க. நம்ம இப்போது எதை சொல்கிறதுனே தெரியாது அவங்கக்கிட்ட. நம்ம கம்மி சம்பளத்தை சொல்லலாமா இல்லை அதிகமாக சொல்லலாமா? ஏன்னா நீங்கள் எதை சொன்னாலும் அவங்களுக்கு அதுக்கு ஏதாவது ஒன்று அவங்க நினைக்க தான் போகிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி சரி நம்ம உண்மையாக தான் இருக்கோம், நம்ம யதார்த்தமாக சொல்லலாம் அப்படின்ட்டு சொன்னீங்கன்னா அதை வச்சே நம்மளை வந்துட்டு மட்டம் தட்டுறதாகட்டும் இல்லை நம்மளை பார்த்து பொறாமப்படுறதாகட்டும் இந்த வேலையெல்லாம் நடக்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டேயுமே உங்கள் சேலரியை சொல்லாதீங்க. சேல்ரி மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சேல்ரி மட்டும் இல்லைங்க. நீங்கள் ஏதாவது சேவிங்ஸ் வச்சுருந்தாலோ இல்லை உங்ககிட்ட நகை ஏதாவது சேர்த்து வச்சுருக்கீங்க, நான் பாருங்கள் இவ்வளோ பொன் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையோ, இல்லை உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, எங்கேயாவது இடம் வாங்கி போட்டிருக்கீங்க, இல்லை இன்னொரு வீடு வாங்கி அதை ஏதாவது வாடகைக்கு விட்டுருக்கீங்க, இந்த மாதிரி இருந்துச்சுனாலுமே எதுவுமே வெளியே சொல்லாதீங்க. அப்புறம் அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஏதாவது ஒன்று இனி அடுத்து பண்ணலான்னு இருப்பீங்கள்ல, ஒரு பிளான் வச்சுருப்பீங்கள்ல, அந்த பிளானை முதல்ல யார்கிட்டயும் சொல்லாதீங்க. எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு நினச்சாலும், இல்லை ஒரு இடம் வாங்க போகிறேன், ஒரு வீடு வாங்கலான்னு இருக்கேன், இல்லை நகை எடுக்கலாம்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எந்த பிளானையுமே முன்கூட்டியே நீங்கள் யாருக்குமே சொல்லாதீங்க. கண்டிப்பாக அதை முன்கூட்டியே நீங்கள் சொன்னீங்கன்னா நிறைய பேர் லைஃப்பில் இது நடந்திருக்கும். என்னென்னா, முன்கூட்டியே நீங்கள் ஒரு விஷயத்த இப்போ சொல்லி பாருங்களேன், அந்த விஷயம் ஏதாவது ஏதாவது ஒரு காரணத்தினால அது நடக்காமல் அப்படியே தடைப்பட்டு நின்றும். அதுக்கு என்ன காரணம்னா, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, ஒரு சில பேர் பொறாமப்படுவாங்கல்ல. அதனால் நீங்கள் எ எல்லாரும் நல்லவங்கன்னு நினச்சி நீங்கள் சொல்லும்போது அவங்க வந்துட்டு, ஓ இவங்க இது வாங்க போகிறாங்களா, அப்போ இவங்கக்கிட்ட இவ்வளோ பணம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கண்ணு வைக்க வாய்ப்பு இருக்கும். அதனால் உங்களோட பிளான்ஸ் எதுவுமே வெளியே யார்கிட்டேயுமே சொல்லாதீங்க. அதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸோ நகைகளோ, இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கே பாருங்களேன், நிறையா பேர் இதை அனுபவிச்சிருப்பீங்க. ஏதாவது கல்யாணத்துக்கோ ஏதோ ஒரு விசேஷத்துக்கு நீங்கள் போகிறீங்க, போகும்போது சரி நம்ம கிட்ட இருக்க நகையெல்லாம் எடுத்து போட்டு போகலாம் அப்படின்னு போயிட்டு வந்து பாருங்களேன், அடுத்த ரெண்டு நாள் காய்ச்சல் வந்து படுத்திருப்பீங்க. இல்லை ஏதோ ஒரு வகையில் உடம்பு சரியில்லாமல் ஆயிரும். அது என்ன காரணம்னு கேட்டால் எல்லார் பார்வையும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல, எல்லாரும் வந்து நல்லவங்களாக இருக்க மாட்டாங்கல்ல. அதனால் நம்மக்கிட்ட இருக்குங்கிறத வெளியே காட்டிக்காமல் அப்படியே மேலோட்டமாக இருந்துக்கணும். இதை ஒரு சில பேர் கேட்பீங்க, எங்க பணமெல்லாம் இருக்கிறதெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ண தானே, அதுக்காக நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்னா எதுவும் நகை போடாமல் போக முடியுமா, நம்மக்கிட்ட இருக்குங்கிறத நம்ம எப்படி இது பண்ணுறது, நம்ம எப்படி என்ஜாய் பண்ணுறது, அதை எப்படி அனுபவிக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. அனுபவிக்கணும் தாங்க, அதை ஜாலியாக அனுபவிக்கணும் தான். ஆனாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் அதை நல்ல கண்ணோட்டத்தில் பார்க்குறவங்களா இருக்க மாட்டாங்கல்ல. அப்போது நம்ம கொஞ்சம் அதுக்கெல்லாம் பார்த்து சூதானமாக தானே நடந்துக்கணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டேயும் உங்களோட ஃபினான்ஷியல் சம்மந்தமாக யார்கிட்டேயும் எதுவுமே பேசாதீங்க. அப்படி யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா கூட அதை அப்படியே மழுப்பிட்டு, இல்லைங்க அதெல்லாம் வருது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சும்மா பொதுவாக ஒரு வார்த்தையில் முடிச்சுட்டு வேறு டாபிக் எடுத்துருங்க. அதையே பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அவங்க உங்ககிட்ட போட்டு வாங்க தான் பார்ப்பாங்க. யாருமே பாருங்கள், அவங்க டீட்டெயில் எல்லாம் நம்மக்கிட்ட சொல்லவே மாட்டாங்க, நம்மக்கிட்ட தான் போட்டு வாங்குறதுல குறியாக இருப்பாங்க. அதனால் யாராவது ஒருத்தங்க இதை பற்றி பேசுகிறாங்கன்னா அவங்கள அப்படியே வேறு டாபிக் பேசி டைவர்ட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதை அவங்க மறந்துடுவாங்க, புது டாப்பிக்கை பிடிச்சிருவாங்க. இந்த சம்பளம் குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன், இப்போ நம்மளை விட கொஞ்சம் மேலே இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்கன்னா, நம்ம ரிலேட்டிவ் சர்க்கிள்லேயோ நம்ம அக்கம் பக்கத்துலேயோ அப்படி இருக்காங்கன்னா, ஏதோ நம்மளை பாவப்பட்டவங்க மாதிரி பார்க்குறதும், ஏதோ அவங்க கொடுத்து தான் நம்ம ஏதோ வாழ்கிறோங்கிற மாதிரி அவங்க பெரிய ஆளுங்க மாதிரி காட்டிக்கிறதும், நம்மக்கிட்ட அது ஒரு மாதிரி ரியாக்ஷன் பண்ணுவாங்க. அதாவது எங்கள் கிட்டலாம் இருக்குது, நீங்களாம் எப்படி வாழ்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன், ஏதோ அவங்க கொடுத்து நம்ம வாழ்கிற மாதிரி, இதை ஏன் பண்ணீங்க அதை ஏன் பண்ணீங்கன்னு நம்மக்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்குவாங்க. அவங்க ஏன் எடுத்துக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது, எதுக்கு எடுக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ஆனால் அட்வான்டேஜ் எடுப்பாங்க. என்ன காரணம்னா, நம்மக்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருதுன்னா அவங்க அட்வான்டேஜ் தான் எடுப்பாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்ட்டு ஏதோ அவங்க தான் மாதம் மாதம் நமக்கு எல்லாம் மளிகை ஜாமானெல்லாம் வாங்கி போட்டு சாப்பாட்டுக்கு வாங்கி போடுற மாதிரியும், அவங்க கொடுக்கலன்னா நம்ம வாழாத மாதிரியும் அப்படி தான் ஒரு சில பேர் நினச்சிட்டு நம்மளை அதிகாரம் பண்ணிட்டுருப்பாங்க. நம்ம ஏதாவது ஒன்று வாங்குகிறோம் இல்லை ஏதாவது ஒன்று செய்கிறோன்னு தெரிஞ்சால், இதை ஏன் பண்ணுறீங்க, அதை ஏன் பண்ணுறீங்க, இது வேண்டாமே, அது சரி வருமா, இது சரி வருமான்ட்டு நம்மளை கேள்வி கேட்டு நம்மளை இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கங்கிற மாதிரி அவங்க நம்மளை டியூன் பண்ணிகிட்ருப்பாங்க. அது அதுக்கு தான் எதுக்கு நம்ம போய் அவங்கக்கிட்ட இல்லாத மாதிரி காட்டிக்கணும். நம்ம ஒரு ரேஞ்ச்லேயே மெயின்டைன் பண்ணிட்டு யார்கிட்டேயும் இருக்கணும் காட்டிக்க வேண்டாம், இல்லைன்னும் காட்டிக்க வேண்டாம். இது வந்து எல்லாரையுமே நான் தப்பு சொல்லைங்க, ஒரு சில பேர் அப்படி இருக்காங்க. அதாவது இப் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் முக்கால்வாசி பேர் முக்கால்வாசி பேர் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் வந்து பணத்தை வச்சு மதிப்பு போடுற மாதிரி தான் இருக்காங்க. யாருமே பணம் இல்லைனாலும் மனுஷங்க தான் முக்கியம், இல்லை நல்ல குணம் இருக்க மனுஷங்க தான் முக்கியம் அப்படியெல்லாம் நினைக்கிறவங்க இப்போ கிடையவே கிடையாது. எல்லாருமே பணத்தை பார்த்து தான். நம்ம என்ன வண்டியில் வரோம், பைக்கில் வரோமா, காரில் வரோமா, நம்ம சொந்த வீட்டில் இருக்கோமா, வாடகை வீட்டில் இருக்கோமா, அதுவும் சொந்த வீடுனாலும் கீழே மட்டும்தான் இருக்கா, இல்லை மாடி வீடு இருக்கா, நகையெல்லாம் எப்படி போட்டுட்டு வராங்க, இதை பார்த்து தாங்க. நீங்கள் ஒரு மிடில் கிளாஸாக இருந்துட்டு நீங்கள் ஒரு நல்லாவே நகை போட்டே போனால் கூட என்ன பேசுவாங்கன்னா, ஒரு வேளை இதெல்லாம் கவரிங்காக கூட இருக்கலாம், ஏதோ விசேஷத்துக்கு வர்றதுனால ஏதோ கவரிங் வாங்கி போட்டு வந்திருக்காங்க அப்படி கூட பேசுவாங்க. இதே பணக்காரங்க கழுத்தில் ஒரு செயின் மட்டும் போட்டு வருவாங்க. அவங்கள பார்த்தா ஐயோ எவ்வளோ சிம்பிளாக இருக்காங்க, அது கவரிங்காக கூட இருக்கலாம், அவங்க பிஸ்னஸ் சம்மந்தமாக எல்லாத்தையும் அடகு வச்சுட்டு கூட கவரிங்கை கூட போட்டு வரலாம். ஆனால் அவங்கள என்ன சொல்லுவாங்கன்னா, காரில் வந்து இறங்குனாலே போதும், அவங்க வந்து ரொம்ப சிம்பிளானவங்க, ஒரு செயின் போட்டு சிம்பிளாக சேலை கட்டிட்டு வந்தால் கூட சிம்பிளானவங்க, ரொம்ப நல்ல மனுஷங்க அப்படிம்பாங்க. இதையும் அதே சிம்பிளிசிட்டியோடு நம்ம போனோம்னா, ஓ இவங்க கிட்ட இல்லை போல், இவங்க ஒன்றும் இல்லாதவங்க அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ இருக்கிற காலகட்டமே அப்படிதாங்க, பணத்தை பார்த்து தான் நம்மளை எடை போடுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட பண விஷயம் சம்மந்தமாக யார்கிட்டேயுமே டிஸ்கஷன் பண்ணாதீங்க. ஒரு சில பேர் கேட்பீங்க, அப்பா அம்மா கிட்ட கூட சொல்லக்கூடாதுன்னு. அப்பா அம்மா எதுவும் நம்மளை இதாக நினைக்க போகிறதில்ல, பொறாமப்பட போகிறதில்ல, அவங்க கெட்டது நினைக்க போகிறதில்ல. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒரு சந்தோஷத்தில் எல்லார்கிட்டேயும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ என் பொண்ணு வீடு வாங்க போகிறா, என் பொண்ணு இடம் வாங்க போகிறா, இல்லை இப்போ தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் போய் ஒரு அஞ்சு பவுன் எடுத்துகிட்டு வந்தாங்களே, இப்படி அவங்க போய் சொல்லி வச்சுருவாங்க. அந்த சொல்கிற ஆளுங்க அப்புறம் பிடிச்சிக்குவாங்க. அதனால் மேக்ஸிமம் யார்கிட்டேயுமே எதுவுமே சொல்லாதீங்க. நீங்கள் ஒரு விஷயம் பிளான் பண்ணுறீங்கன்னா கூட, ஒரு பிஸ்னஸே தொடங்க போகிறேன் அப்படின்ட்டு பிளான் பண்ணிங்கன்னா கூட, முடிஞ்ச வரைக்கும் அது சொந்தக்காரங்களுக்கெல்லாம் தெரியாமல் கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் பிஸ்னஸை ரன் பண்ணுங்கள்.
என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னாங்க, நம்மளோட உழைப்பு வெளியே தெரியக்கூடாது. நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளோட அடுத்த கட்ட பிளான் என்ன அப்படிங்கிறது வெளியே தெரியக்கூடாது. ஆனால் நம்மளோட வெற்றி எல்லாருக்கும் தெரியணும். அது தெரிஞ்சிடும், அவ்வளோதான். நம்ம அதுக்கு முன்னாடியே போய் நம்ம ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் ஆச்சா போச்சானா கடைசியில் ஒன்றும் நடக்காது. அதனால் எப்போவுமே சைலண்ட்டாக ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் உழைப்பை நீங்கள் போட்டுகிட்டே இருங்க. அது உங்களை ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்தும். அப்போ அது எல்லாருக்கும் தெரிய வரும். அப்போ எல்லாரும் உங்களை ஆச்சரியமாக பார்ப்பாங்க. ஏழைகள் ஈஸியாக சேமிக்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த வீடியோவையும் பாருங்கள்.